அழகர் கோயிலில் ஆடி மாதம் பௌர்ணமி நாளில் இந்த அருள் பாலிச்சிட்டு இருக்க 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோவில் கதவுகள் சந்தன சாத்து நிகழ்ச்சி நடைபெறும். 18 படியிலையும் தீபம் ஏற்றப்பட்டு கதவுகள் திறக்கப்படும். இதிலிருந்து எல்லா பக்தர்களும் கோவிந்தா அப்படின்னு முழக்கமிட்டு இதை வந்து வழிபட்டுட்டு போவாங்க. 18ஆம் படி கருப்பசுவாமி மதுரை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கும் மதுரை சுற்று வட்டார மக்களுக்கும் காவல் தெய்வமாக குலதெய்வமாக இருந்து வருகிறார். தெரியுங்களா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அழகர் மலையை வந்து திருமால் இருஞ்சோலை, சோலைமலை அப்படின்னு பேரில் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அழகர் கோயில் இருக்கிறதுனால அழகர் மலைன்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அருள் பாலிக்கிற பரமசுவாமி அப்படின்னு சொல்கிற இந்த மூலவர் தான் நான் சொல்கிற ஸ்ரீதேவி பூதேவியோட சம்பதி சமேதராக வந்து இங்கே அருள் பாலிச்சிட்டு இருக்காரு கள்ளழகரா. இந்த அழகரையும் மலையையும் காவல் காத்து வரவர் தான் 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி. இவருக்கு உருவமே கிடையாது. மற்ற ஊர்லலாம் இருக்குது, இந்த ஊரில் கிடையாது. மூடப்பட்ட கதவு தான் இருக்கும். இதுக்கு குடம் குடமாக வந்து சந்தன காப்பு வந்து பூசி இதுக்கு வந்து அலங்கரிப்பாங்க. அது இல்லாமல் இந்த பெரிய நிலக்கதவுக்கு நிலமாலை சாத்துவாங்க. இது ரொம்ப கம்பீரமாக காட்சி தந்துட்டு இருக்கும். கருப்பண்ண சுவாமி அப்படின்ற சுவாமிக்காக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அருவாள் ஒன்று அங்கே வச்சுருப்பாங்க. அதை தான் நம்ம கும்பிட்டுட்டு வரோம். அநியாயங்களை செய்பவங்களை வந்து தண்டிக்கிறதுக்கு இவங்க வந்து இந்த சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டா அவங்க வந்து அதை தண்டிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மதுரை பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமின்னா ஒரு பெரிய பயமும் பக்தியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். 18ஆம் படியான் அப்படின்னு பக்தர்னால அன்பாக அழைக்கப்பட்டுட்டு இருக்கிறாரு இந்த கருப்பண்ண சுவாமி. இவங்களை வணங்கிட்டு வந்தால் நினைச்சது எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. கோவில் நகைகள் எல்லாமே காவல் தெய்வமாக இந்த கருப்பண்ண சுவாமியை பாதுகாத்து வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு பல காலமாக வந்து வந்து சொல்கிற நம்பிக்கை. இது ஒரு சம்பிரதாயமும் இருக்குது. தினசரி வந்து அழகர் கோயிலில் வந்து பூட்டப்பட்ட பிறகு கதவு சாவி 18ஆம் படி கருப்பசாமி முன்னாடி வச்சுட்டு போயிடுவாங்க. மறுநாள் காலையில் வந்து கருப்பண்ணசாமி முன்பு உள்ள சாவியை பெற்று கோவில் கதவை திறக்கும் சம்பிரதாயம் இன்று வரை நடைபெறுகிறது. கருப்பசாமி கால் கிட்ட வச்சுட்டு போகிற எந்த பொருளும் யாருனாலையும் களவாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. சித்திரை மாசத்துல வர சித்திரை திருவிழாவில் வந்து வைகை ஆற்றில் கள்ளழகர் வந்து இறங்குறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ இறங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்க பல்லக்கில் வந்து மதுரைக்கு புறப்பட்டு போவார். அழகர் அணிஞ்சிட்டு இருக்க தங்க நகை ஆபரணங்கள் எல்லாம் எண்ணப்பட்டு ஒரு பட்டியல் போட்டு 18ஆம் படி கருப்பணசுவாமி முன்பு வந்து வச்சு படித்து காமிப்பாங்க. அதே போல் மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பி வந்த பின்னரும் நகைகளை சரிபார்க்கப்பட்டு கருப்பணசாமி முன்பு பட்டியல் வாசிக்கப்பட்டு கள்ளழகரை கோவிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போவாங்க. முன்னொரு காலத்தில் இந்த கருப்பண்ண சுவாமி இருந்த வாசல் தான் வந்து பெருமாளோட நுழைவாசல், கள்ளழகரோட நுழைவாசலும் வெளியில் போகிறதான வாசலாகவுமே இருந்தது. ஆனால் கருப்பண்ண சுவாமி இப்போ காவல் தெய்வமாக இருந்தது காட்டியும் இப்போ வந்து பெருமாள் வந்து சுற்றி தான் வந்துட்டு இருக்காரு. கள்ளழகரை வந்து நம்ம சுற்றி தான் தரிசனம் பண்ண முடியும். அவரும் சுற்றி தான் வெளியில் வருவார். 18ஆம் படி கருப்பசுவாமியை வந்து நீதிபதி கருப்பசுவாமின்னு சொல்லுவாங்க. கள்ளழகருக்கு காவல் புரிஞ்சிட்டு இருக்கிற கருப்பண்ண சுவாமியை மக்கள் வந்து தங்கள் குலதெய்வமாக கொண்டு வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. கருப்பசாமி கிட்ட வந்து முறையிட்டு இருந்த எல்லாமே நிச்சயமா நியாயம் கிடைக்கும் அப்படின்னு மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த நம்பிக்கையில வந்து இன்றைக்கும் சில பல வழக்குகள் வந்து இந்த கருப்பண்ணசாமி முன்னாடி வந்து தீர்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இதோட சுவாரஸ்யமான கதைகள் இருக்குது. கருப்பசாமியின் கதை பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேரள தேசத்தோட சுவாமி தான் வந்து கருப்புசாமி. இந்த ஊர் சுவாமி கிடையாது. அங்கெல்லாம் காவுன்னு சொல்லுவாங்க கோவிலுக்கு. அந்த காவலை வந்து காவல் தெய்வமாக இருந்தவர் தான் கருப்பண்ணசுவாமி. இந்த கருப்பண்ணசுவாமி வந்து எப்படி இங்கே வந்தாருன்றதை பார்ப்போம். கேரளாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரசர் ஒருவர் வந்து பாண்டிய நாட்டுக்கு வராரு. பாண்டிய நாட்டில் இருக்கிற அந்த திருமாலிருஞ்சோலைக்கு வந்துட்டு இருக்காரு. இதுதான் வந்து முன்னாடி வந்து அழகர் மலைக்கு முன்னாடி இருந்த பேருன்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கே வந்துட்டு இருக்கும்போது அழகரை வந்து தரிசிக்கிறாரு. இங்கே அந்த அழகரோட அழகில் வந்து மயங்கி அழகரை கடத்தி கொண்டு போயிடலாம், நம்ம ஊருக்கு கொண்டு போயிடலாம், நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம வச்சு நல்லது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இங்கேருந்து அரசர் வந்து ஊருக்கு திரும்புறாரு. திரும்பினதுக்கப்புறம் அங்கே போய் மந்திர தந்திரங்கள்லாம் தெரிஞ்சு தேர்ச்சி பெற்று 18 பேரை வந்து தேர்வு பண்ணி பாண்டிய நாட்டுக்கு அனுப்புறாரு. இந்த அனுப்பும்போது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அழகரை தூக்கிட்டு வரும்படி கட்டளையிட்டு இருக்கிறார்ல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையாள தேசத்துல காவல் தெய்வம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கருப்பு வெள்ளை குதிரை மேலே ஏறி 18 பேருக்கு முன்னே சென்று இந்த காவல் தெய்வம் வந்துட்டு இருந்தது. இந்த மந்திரவாதிகளுக்கு அழகர் மலைக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அழகரை தூக்கிட்டு வரபடி கட்டளையிட்டு இருந்தனால இந்த 18 பேருக்கும் இவர் தான் வந்து காவல் தெய்வமா இந்த ஊருக்கு வந்துட்டு இருக்கிறாரு. நான் சொன்ன மாதிரி கருப்பும் வெள்ளையும் இருக்கிற குதிரையில அழகர் மலைக்கு வந்து அடைஞ்ச உடனே காவல் தெய்வம் கருப்பண்ணசுவாமி அப்படியே அழகுல மயங்கி அப்படியே மெய் மறந்து நின்றுட்டு இருக்காரு. 18 மந்திரவாதிகளும் இந்த கூட வந்த காவல் தெய்வத்தை மறந்துடுறாங்க. மறந்துட்டு நேரா வந்து அழகரை பார்க்க உள்ள போறாங்க. அழகரை பார்க்கும்போது இருக்கிற அழகுல மயங்கிட்டு அதோட அப்படியே சுவாமி கும்பிட்டுட்டு நிற்காம இந்த மந்திரவாதிகள் எல்லாமே தான் வந்த காரியம் என்னத்துக்கு வந்தாங்க, ஆபரணத்தையும் அழகரையும் களவாடுறதுக்கு வந்தாங்க இல்லையா, களவாடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணும்போது ஊர் மக்கள் வந்து கூக்களிடுறாங்க. ஆனா இந்த காவல் தெய்வம் வந்து யாருக்கு காவலா வந்ததோ இப்போ என்ன ஆயிடுது, இவங்க யாருமே அந்த மந்திரவாதிகள் வந்து இவங்க கிட்ட வந்து கட்டளை கேட்காம ஒரு அனுமதி கேட்காம நேரா போய் கள்ளழகரை களவாட முயற்சி பண்ணதுனால அன்னைக்கு கோவம் வந்துடுது. இந்த கருப்பு என்ன பண்ணிடுறாரு, இந்த 18 பேரையும் கொன்றுறாரு. ஒவ்வொரு படியா ஒவ்வொருத்தரையும் கொன்று ஒவ்வொரு படியா ஆக்கி அது மேலே ஏறி போய் நின்று அழகரோட கோயில் வாசலுக்கு மேலே நின்றுட்டு நிற்கிறாரு. அது எப்படி வந்து என் அழகரை வந்து நீங்கள் திருடுவீங்கன்னு. அப்போது கள்ளழகர் வந்து மனம் இறங்கி காட்சி அளிக்கிறாரு கருப்பண்ண சுவாமிக்கு. நீ வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு மட்டும் இல்லாமல் இந்த அழகர் மலைக்கே நீ வந்து காவல் தெய்வமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாரு. உன்னை கேட்காம எதுவுமே அசையாது, உன்னை கேட்காம நானும் வெளியில போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி பெற்று கள்ளழகர் வந்து மறைஞ்சு போயிடுறாரு. அதனால காவல் தெய்வமா கேரள நாட்டிலிருந்து வந்து காவல் தெய்வமா வந்த மந்திரவாதிகளையும் கொன்று கள்ளழகரோட அழகுல மயங்கி கள்ளழகருக்கே வந்து காவல் தெய்வமா நின்ற கருப்பு சுவாமின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னதான் திருட வந்தாலுமே எதுக்காக வந்திருந்தாலுமே அழகரோட கட்டளை கேட்காம உள்ள போனதுனாலதான் இந்த 18 மந்திரவாதிகளும் கொல்லப்பட்டாங்க. ஒரு அழகரை இழுக்கிறதுக்கு சாதாரண மக்கள்னால முடியாது இல்லையா? அதனால மந்திரவாதிகளால இந்த கோயில் அந்த இது வந்து கட்டப்பட்டிருக்கிறதுனால தான் இந்த கோயில் வழியா வந்து அழகர் வந்து வரதில்லை. 18 பொணங்களையும் தாண்டி வரக்கூடாதுன்றதுனால தான் வரதில்லை. அந்த 18 மந்திரவாதிகளுக்கும் ஒரு ஐதீகம் பண்றதுக்காக தான், ஒரு மரியாதை பண்றதுக்காக தான் 18 படியிலுமே சூடம் ஏற்றி தீபம் ஏற்றி அந்த ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் திறந்து அதுக்கு வந்து பூஜை பண்றாங்க. ஸோ கள்ளழகருக்கு இங்கே உருவம் கிடையாது.
தினமும் வந்து கள்ளழகருக்கு வந்து அர்த்தஜாம பூஜைக்கப்போ நிறைய பிரசாதங்கள் படைச்சிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து கருப்புசாமிக்கு ரொம்ப ஆசையாமா. ஒரு நாள் வந்து அந்த கோயிலோட பட்டர் இருக்கார்ல, அவரோட கனவுல தோன்றி கருப்புசாமி கேட்டாராம், அழகருக்கு அர்த்தஜாமத்தில் நீங்கள் பூஜை செய்யும்போது பிரசாதங்கள்லாம் படைக்கிறீங்களா, அதை எனக்கு தரீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாரு. அன்னையிலிருந்து அழகருக்கு படைக்கப்படுற அர்த்தஜாம பூஜை பிரசாதங்கள் எல்லாமே 18ஆம் படி கருப்புசாமிக்கு படைச்சிட்டு வராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் ஆடி பௌர்ணமி நாளில் மட்டும் கருப்புசாமி கோவில் கதவுகள் திறக்கப்படுது. ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு சனிக்கிழமை அன்று 18ஆம் படி கருப்புசாமி கோயில் கதவுகளுக்கு சந்தன சாத்து நிகழ்ச்சி நடத்துது. இதையொட்டி கருப்பண்ணசுவாமி கோயிலின் திருக்கதவுகள் மங்கள இசையுடன் மாலை 6 மணிக்கு திறக்கப்படும். கோவில் கதவுகள் திறக்கப்பட்டவுடன் கூடியிருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தான்னு முழக்கமிட்டு தரிசனம் செய்வாங்க. ராஜகோபுரத்தின் உள்ளே இருந்த 18 படிகளுக்கும் பூக்கள், எலுமிச்சைப்பழம், தேங்காய் பழம் உள்ளிட்ட பொருட்கள் வச்சு வரிசையாக வைக்கப்பட்டு அப்போது 18 படிகளிலும் தீபம் ஏற்றப்படும். சுமார் 5 நிமிடங்கள் மட்டுமே கதவுகள் திறக்கப்பட்ட பின்னர் மூடப்பட்டுரும். அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்ற கருப்பசுவாமி நாளடைவில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கும் மதுரை சுற்று வட்டார மக்களுக்கும் காவல் தெய்வமாக குல தெய்வமாக இருந்து வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னமும் நம்ம நம்பிட்டு தான் இருக்கிறோம். இதான் உண்மை ஸ்டோரி. நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா இந்த கருப்புசுவாமி கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிறைய கோயில்கள் திருநெல்வேலி சைட்லலாம் நிறைய கருப்புசுவாமி கோயில்கள், நிறைய கருப்புசுவாமியோட கதைகள் எல்லாம் இருக்குது. இன்னும் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளோட நான் வந்து வேற ஒரு விலாகில் வந்து சேர்றேன். இந்த வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கும் நான் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டதுக்கும் மிக்க நன்றி. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.